أشهد أن لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மகத்துவமிக்க ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது நாளின் இரவு நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய வீட்டில நாம் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம செய்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய வணக்க வழிபாடுகளின் மூலமாக நம்ம நம்ம கலா கதிரில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பலாயி முசீபத்துகளை நாடி இருந்தால், பலாயி முசீபத்துகளை எழுதி இருந்தால், நாம செய்த அந்த நன்மைகளின் மூலமாக அவைகளை அப்புறப்படுத்தி வைப்பானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல மேல வைத்தவனாக. கண்ணியத்திற்குரியவர்களை, இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, உங்களுடைய கவனத்திற்கு நாம கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக வேண்டி நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கம்மா, லைலத்துல் கத்ர் என்கிற அந்த இரவை அடைவதற்காக வேண்டி இந்த கடைசி பத்து நாட்கள்ல ஒற்றைப்படை இரவுகள்ல நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக முயற்சி செய்து அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்க அடைஞ்சுக்கிடுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஆனா நம்மள்ட்ட வந்து காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கடைசி பத்து நாட்கள்ல இருபத்தி ஏழாவது இரவுல தான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதாக தவறாக நம்பிக்கை கொண்டு தவறான ஒரு முடிவை எடுத்து அன்னைக்கு ஒரு இரவுல மட்டும் பள்ளிவாசலை நிரப்பிவிட்டு இருபத்தி ஆறுலேயும் அந்த கூட்டம் என்ன செய்யாது வராது, இருபத்தி எட்டுலேயும் அந்த கூட்டம் வராது, அதோடு என்ன சேர்ந்துடும் முடிஞ்சு போவோம் என்கிற அடிப்படையில நம்மள்ட்ட ஒரு நடவடிக்கைகள் இருக்குது. அது முற்றிலும் தவறானது. அந்த நடவடிக்கை வந்து நாம் என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. அப்ப நாம பின்பற்ற வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, கடைசி பத்து நாட்கள்ல ஒற்றைப்படை இரவுகள்ல லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக வேண்டி நீங்கள் முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப அந்த இரவை அடைவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்த வணக்க வழிபாடு என்னது அப்படின்னு கேட்டோம்னா, பள்ளி வாசல்ல கடைசி பத்து நாட்கள்ல இஅ்திகாஃப் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இஅ்திகாஃப் என்கிற அந்த ஒரு அமலை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஆண்களும் பெண்களும் எந்த பள்ளிவாசல்ல ஜமாஅத்து தொழுகை நடக்குதோ, எந்த பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுகை நடக்குதோ அந்த பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருப்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, ஒரு வழியாக நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அந்த நல்ல அமலை நாம் என்ன செய்யணும், செய்யணும். ஆனா என்னமோ தெரியல, இந்த சமுதாயத்துல வந்து அந்த இஅ்திகாஃப்ங்கக்கூடிய அந்த அமலு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. ஆனா அப்படி இருக்கக்கூடாதுமா. வாலிப பையன்மார்கள் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃபுக்காக வேண்டி கட்டாயமாட்டு வரணும். சப்போஸ் அவங்களுக்கு படிக்கக்கூடிய காரணங்கள் இருக்கும், சம்பாத்தியம் பண்ண வேண்டிய காரணங்கள் இருக்கும், வெளியில போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அவங்க பள்ளிவாசல்ல இஅ்திகாஃபுக்காக வேண்டி ஒதுங்காமல் இருந்தாலும் வயோதிகர்கள் கட்டாயமாட்டு என்ன செய்யணும், பள்ளிவாசல்ல இஅ்திகாஃபுக்காக வேண்டி இருந்தே ஆகணும், இருந்தே ஆகணும். குடும்பத்துல வந்து ஓய்வுல இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் கட்டாயமாட்டு என்ன செய்யணும், பள்ளிவாசல்ல இஅ்திகாஃபுக்காக வேண்டி இஅ்திகாஃபுக்காக வேண்டி ஒதுங்கியே ஆகணும். சரிங்களா? இஅ்திகாஃப் இஅ்திகாஃப் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது வந்து நன்மைகளின் மூலமாக தொழுவது, திருமறை குர்ஆனை படிப்பது, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவது, அதிகமாக பிரார்த்தனை செய்வது, மார்க்க விஷயங்களை பரஸ்பரம் நமக்கு மத்தியில பேசுறது, குர்ஆனுடைய பாடம் நடத்துறது, இதே மாதிரியான அமல்களை செய்வதற்காக வேண்டி குடும்பத்தார்களை விட்டும் விலகிய நிலையில அல்லாஹ்விற்காக வேண்டி பள்ளிவாசல நம்ம ஒதுங்குறோம் பாருங்க, இதற்கு பெயர் தான் இஅ்திகாஃபு அப்படின்னு அர்த்தமா. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கடைசி பத்து நாட்கள்ல இஅ்திகாஃப் இருப்பதற்காக வேண்டி இந்த கடைசி பத்து நாட்கள்ல தொழ வேண்டும், வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய வேஷ்டி இருக்குது இல்லையாமா, வேஷ்டி, அந்த வேஷ்டியை வந்து இருக்க மாட்டி என்ன செய்துக்கிட்டவங்க கட்டிக்கிடுவாங்க. தன்னுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்களை ஏம்மா எந்திரிச்சு தொழுங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு மனைவிமார்களை என்ன செய்வாங்க, தூங்க விட மாட்டாங்க, எழுப்பி என்ன செய்வாங்க, தொலை வச்சிருவாங்க. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு சிறந்த நாட்களாக இந்த கடைசி பத்து நாட்கள் இருக்குது. நாமளும் என்ன செய்யணும், அந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லாஹ்வுடைய வீட்டுல என்ன செய்யணும், ஒதுங்கணும். சரிங்களா? இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது இல்லையாமா, இந்த இரவை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சின்ன சூறாவுல இந்த இரவுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதை நமக்கு அல்லாஹ் சொல்லி தாராம.
இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது பாருங்க, ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்னாவது நாளாட்டு இருக்கலாம், இருபத்தி மூணாவது நாளாட்டு இருக்கலாம், இருபத்தி ஐந்தாவது நாளாட்டு இருக்கலாம், இருபத்தி ஏழாவது நாளாட்டு இருக்கலாம், இருபத்தி ஒன்பதாவது நாளாட்டு இருக்கலாம். இந்த ஒற்றைப்படை இரவுகள் இருக்குது பாருங்க, இதுல ஏதாவது ஒரு இரவுல லைலத்துல் கத்ருடைய சிறப்பு இரவு என்ன செய்ததோ வந்துவிடும். அப்ப வந்து நாம வந்து முழுக்க முழுக்க இந்த பத்து நாட்கள்ல அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்காக வேண்டி பள்ளிவாசல்ல என்ன செய்யணும், இஅ்திகாஃப் இருக்கணும். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சின்ன சூறாவுல நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறான். அந்த சூறாவினுடைய தர்ஜுமாவை மட்டும் நம்ம பார்ப்போமே. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் அப்படின்னு கேட்டோம்னா, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரி தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லகில் ஃபஜ்ர். என்ன அர்த்தம்? இன்னா நிச்சயமாக நாமோ, அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நிச்சயமாக நாமோ, அன்சல்நாஹு இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். எப்ப இறக்கி வைத்தோம்? ஃபீ லைலத்தில் கதிரி, கண்ணியமிகு ஒரு இரவு இருக்குது பாருங்க, லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குத, அந்த கண்ணியமிகு அந்த இரவுல இந்த குர்ஆனை நாம இறக்கி வைத்திருக்கிறோம். வமா அதுராக்க மா லைலத்துல் கதிரி, லைலத்துல் கதிரி என்றால் என்ன என்று நப நபியே உனக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கதிரி இரவு அப்படின்னா என்னவென்று உனக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கதிரி, லைலத்துல் கதிரி என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருக்கிறது. அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஒரு இரவு இருக்குது இல்லையாமா, அந்த ஒரு இரவு எத்தனை மாதங்களை விட சிறந்ததாக இருக்கிறது? ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக அந்த ஒரு இரவு இருக்குது. அந்த ஒரு இரவுல நீங்க ஒரு ஏழைக்கு பத்து ரூபாயை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் அந்த பத்து ரூபாய் எப்படி கணக்குல எடுக்கிறான்? ஆயிரம் மாதம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கணக்குல எடுக்கிறான். ஒரு ஏழைக்கு வந்து நீங்க ஒரு நூறு ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் அந்த நூறு ரூபாய் எப்படி கையில எடுக்கிறான்? ஆயிரம் மாதங்கள் நீங்க நூறு ரூபாய ஏழைக்கு கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு எடுக்கிறான். ஒரு நோயாளிய போய் நல விசாரிச்சீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் எப்படி கையில எடுக்கிறான்? ஆயிரம் மாதங்கள் நீங்க நோயாளியை நலம் விசாரிச்சிருக்கிறீங்க. ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, எப்படி கையில எடுக்கிற அல்லாஹு? ஆயிரம் மாதங்கள் நீங்க ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்திருக்கிறீங்க. அப்ப அல்லாஹு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, லைலத்துல் கதிரி, லைலத்துல் கதிரு, லைலத்துல் கதிருன்னு இருக்குது இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹிரின், ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக அந்த ஒரு இரவு இருக்கிறது. அந்த ஒரு இரவுல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு, எல்லா வானவர்களும் ஃபீஹா அந்த ஒரு இரவுல மேலே இருந்து கீழே இறங்குகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்துனா என்ன அர்த்தமா? மலாயிக்கத்து மலாயிக்கத்துன்னு சொன்னோம்னா எல்லா வானவர்களும். வானவர்களுடைய எண்ணிக்கை நமக்கு சரியாட்டு சொல்ல முடியுமா? வானவர்கள் இத்தனை பேர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நம்மளால சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மேராஜுக்கு போனாங்க இல்லையாமா, மேராஜுக்கு பைத்துல் மஅமூர் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பள்ளிவாசல் இருக்குது பாருங்க. அந்த பள்ளிவாசலுக்குள்ளால ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் வானவர்கள் பள்ளிவாசலுக்குள்ளால போறாங்க. போனோம்னா திரும்ப அவர்கள் வருவது கிடையாது, போனவங்க போனதுதான். அப்போ ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மாணவர்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ளால போறாங்கன்னா எத்தனை ஆயிரம், எத்தனை கணக்கு போட்டு பாருங்க, கால்குலேட்டர் வேலை செய்யாது. வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்து ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் வானவர்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ளால போறாங்க. போனவர்கள் வெளியில வரமாட்டாங்க, போனவர்கள் போனவர்கள் தான். அப்போ ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் போனாங்கன்னா எத்தனை வானவர்கள் உள்ள போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் அப்படின்னு கேட்டோம்னா, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, லைலத்துல் கத்ருடைய இரவுல வானவர்கள் எல்லோரும் கீழே இறங்கி வருகிறார்கள். வர்ரூஹு, வானவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ரூஹுல் அமீன், ஜிப்ரீலுக்கு பேர் என்ன பேருமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இருக்கிறாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வஹி கொண்டு வந்து கொடுத்தாங்களே, அந்த ஜிப்ரீலுக்கு பேரு என்ன பேரு? ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்கு பெயர் போன ஜிப்ரீல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப வந்து எல்லா வானவர்களும் கீழே இறங்கி வாராங்க, ரூஹு என்ற ஜிப்ரீலும் என்ன செய்யறாங்க? கீழே இறங்கி வருகிறார்கள். எப்படி வாராங்க? அவங்களாட்டி கீழே இறங்கி வர முடியுமா? பி இதினி ரப்பிஹிம், அவங்களுடைய ரப்பு கீழே இறங்கி போங்கன்னு சொல்லி போட்டு கட்டளை இடுகிறான். அந்த வானவர்கள் கீழே இறங்கி வருகிறார்கள். என்னைக்கு வராங்க? லைலத்துல் கத்ருடைய இரவுல கீழே இறங்கி வருகிறார்கள். எப்படி வராங்க? மின்குல்லி அம்ரின் சலாம் சலாம், அந்த இரவுல யாரு நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு சுபச்சோபனம் சொன்ன நிலையில வாராங்க. சலாமுன் அலைக்கும் சொல்லிக்கிட்டு வராங்கம்மா. அவங்க சொல்லக்கூடிய சலாமு நம்ம காதுல விழல்ல, ஆனா ஆன்மீக ரீதியாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க? சொல்லுறாங்க. வெட்டிக்கிளி இருக்குது இல்லையம்மா, வெட்டிக்கிளி, வெட்டிக்கிளி அதாவது வந்து இந்த செடிகளையும் கொடிகளையும் நறுக்கக்கூடிய பச்சை கிளின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து நின்ன உடனே இரண்டு முன்னங்கால்களை எடுத்து இப்படி உரசும் வெட்டிக்கிளி.
இந்த வெட்டுக்கிளி, ஒரு வெட்டுக்கிளி வந்து இப்படி நின்னுக்கிட்டு இப்படி உரசும், இதனுடைய சப்தத்தை நாலு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய இதனுடைய ஜோடி இருக்குது பாருங்க, இந்த சப்தத்தை அது உணருது அப்படிங்கிறாங்க. வெட்டுக்கிளியை பற்றி ஆய்வு செய்யக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு வெட்டுக்கிளி ஒரு செடிக்கு மேலால வந்து நின்ன உடனே இரண்டு முன்னங்கால்களை இப்படி உரசுகிறது. உரசுனம்னா இதனுடைய பெண் வெட்டுக்கிளி இருக்குது பாருங்க, நாலு கிலோமீட்டர் தூரம் தள்ளி மணக்குடியில நிக்குதுன்னு வச்சுக்கிடுங்க, இந்த சப்தத்தை அந்த வெட்டுக்கிளி உணர்கிறது என்பதாக நவீன அந்த அந்த உயிரினங்கள் கண்டுபிடிப்பாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க. அப்ப இப்படி உரசும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம காதுல விழுதா? நம்ம காதுல விழுறது இல்லை. ஆனால் அதனுடைய ஜோடியினுடைய காதுல என்ன செய்யுது? விழுகிறது. அப்ப வானவர்கள் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்கன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம காதுல உழல்ல, பரஸ்பரம் எவ்வளவு வானவர்கள் இருக்கிறாங்க. அப்ப வந்து அங்க நின்று வணங்கக்கூடிய மக்களுக்கு சலாம் சொல்றாங்க. வீட்டுக்கு போறோம், நம்ம நம்ம வீடுமா, நம்ம நம்ம வீட்டுக்குள்ளால நுழையும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் சலாம சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க வீட்டுக்குள்ள போகும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு ரிப்ளை வீட்டுக்குள்ளால இருக்கக்கூடிய உங்க மனைவி தாராங்களோ தரலையோ, உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளைங்க உங்களுக்கு ரிப்ளை தாராங்களோ இல்லையோ, உங்க வீட்டுக்குள்ளால சக்கீனத்தினுடைய வானவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க உங்களுக்கு ரிப்ளை தாராங்கம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு ரிப்ளை யாரு தாரா? உள்ளே இருக்கக்கூடிய வானவர்கள் என்ன செய்யறாங்க? தாராங்க. வானவர்கள் தரக்கூடிய அந்த ரிப்ளை வந்து நம்ம காதுல விழுதா? இல்ல. தாராங்கன்னா தாராங்க. ஒரு மையத்தை கொண்டு போய் கபருக்குள்ளால வைக்கப்பட்ட உடனே மாஷா அல்லாஹ், இந்த மஜ்லிஸ்ல இருக்கக்கூடிய நம்மள கபுராளிகளாட்டு நாம மாறும் பொழுது அல்லாஹ் நம்ம மேல இரக்கம் காட்டி புண்ணியவான்களாக ஆக்கி வைக்கட்டும், அது ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் மண்ணறைக்குள்ளால வைக்கப்பட்ட ஒரு கபுராளி தீமை செய்தவனாக இருந்தால், பாவங்களை சம்பாத்தியம் செய்தவனாக இருந்தால், நயவஞ்சகனாக இருந்தால், அவனை வந்து அந்த கபருக்குள்ளால வைத்து முன்கர் நக்கீர் என்ன பண்ணுவாங்க? கடுமையாட்டு தண்டனை கொடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இந்த தண்டனைய மனித இனமும் ஜின் இனமும் தவிர்த்து போட்டு மற்ற எல்லா உயிரினங்களும் கேட்குது அப்படிங்கிறாங்கம்மா. மையவாடி எங்க இருக்குது? பள்ளிவாசலுக்கு பின்னாடி இருக்குது. சம்மட்டி, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, தீயவனுக்கு இரும்பு சம்மட்டியால அடி விழும் அப்படின்னு சொல்றாங்க. இரும்பு சம்மட்டியால அடி விழும் பொழுது நம்ம கேட்கிறோமா? ஆனா மனித இனம் ஜின் இனம் தவிர்த்து போட்டு மற்ற உயிரினங்கள் கேட்குது அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க? தன்னுடைய குதிரைக்கு மேலால ஏறி உட்கார்ந்து இரண்டு கபறுகளுக்கு நடுவுல என்ன செய்யறாங்க? வாராங்க. அந்த குதிரை இப்படி கலையுது. நபிகள் நாயகத்தை மேல இருந்து கீழே தள்ளி விடுகிற அளவிற்கு என்ன செய்கிறது? அந்த குதிரை வந்து திணறுது. உடனே ரசூல் சலாச குதிரையை விட்டு இறங்கிட்டு சொல்றாங்க, எப்ப இந்த கபராளிகள் யாருப்பா அப்படின்னு போட்டு கேக்குறாங்க.
கேட்டோம்னா நபித்தோழர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே இந்த கபராளி இவரு, இந்த கபராளி இவரு அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, இந்த ரெண்டு கபராளிகளும் வேதனைக்கு உள்ளாக்க, ஏன்னா குதிரை களைஞ்சிருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் வஹியின் மூலமாக அந்த ஸ்டில்லை எடுத்து காண்பிக்கிறான். இந்த ரெண்டு கபராளிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒருவர் என்ன பாவம் செஞ்சாரு? ரெண்டு கபராளிகள் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒருவர் என்ன பாவம் செஞ்சாரு? ரொம்ப பெரிய பாவம்லாம் செய்யல, சிம்பிள். என்னது? புறம் பேசினார். புறம் பேசினார், வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார். இன்னொரு நபர் என்ன பாவம் செஞ்சாரு? சிம்பிள். சிறுநீர் கழித்ததற்கு பிறகு சரியான முறையில சுத்தம் செய்யாமல் இருந்தார். சரியான முறையில மாஷா அல்லாஹ் உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். நம்ம நம்ம தேவைகளை நம்ம கையால நாம செய்யற அளவுக்கு இந்த பூமியில வாழ்ந்தா போதுமா? என்னுடைய தேவைகளை என்னைய வச்சு நான் பேசுறேன். என்னுடைய சுய தேவைகளை நான் என் கையால செய்கிற அளவுக்கு பூமியில நான் வாழ்ந்தால் போதும். என்னுடைய மலத்தை நான் சுத்தமாக்கினா போதும். என்னுடைய ஜலத்தை நான் சுத்தமாக்கினா போதும். என்னுடைய மறைவிடத்தை நான் மறைத்தா போதும். என்னுடைய மறைவிடத்தை மறைப்பதற்கு ஹவுஸ் மேடுன்னு சொல்லி போட்டு ஒருத்தனை வச்சிருப்பான் பாருங்க, அது எனக்கு தேவையே கிடையாது. என்னுடைய யூரினை கழுகுவதற்கு ஹவுஸ் மேடுன்னு சொல்லி போட்டு என் புள்ள வச்சிருப்பான் பாருங்க, அவன் வரமாட்டானே. அவன் டாக்டர் சர்டிபிகேட்ல வாங்கியிருக்கிறான். அவர் பெரிய இன்ஜினியர்களோ, அவர் பெரிய இடத்துல பொண்ணு எடுத்திருக்கிறாரு. என் பொண்டாட்டி என் அம்மாவை பார்க்க மாட்டாங்களே, ஊரா விட்டு புள்ளலோ, அந்த புள்ள எப்படி என் என் அம்மாவினுடைய மலத்தையும் ஜலத்தையும் கழுவி விடுவா? ஹவுஸ் மேடு வைக்கிறோம். பணம் இருக்குது இல்லையா, அதுக்காக வேண்டி. யூரின் இருந்து அந்த பேம்பரசுல யூரினை அடக்கிய நிலையில, அந்த பேம்பரசுல யூரின் இருந்த நிலையில மரணம் அடைந்தால் அந்த மையத்தினுடைய கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பிள்ளைங்களுக்கு தெரியல, பிள்ளைங்களுக்கு தெரியல. என் அப்பன் மலத்துல கிடக்குறான், என் அப்பன் ஜலத்துல கிடக்குறான், அதை வந்து அப்பப்போ கிளீன் பண்ணணும். யூரின் இருந்து விட்டு சரியான முறையில சுத்தம் செய்யவில்லை என்றால் இந்த கபராளி தண்டனைக்கு உள்ளாக்க அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. யூரின்லேயே கடந்து மரணம் அடைந்த எத்தனை பெற்றோர்கள், சுபஹானல்லாஹி ஜல்ல வஅலா. யூரின்ல கடந்து, மூத்திர பெட்டுல கடந்து, மூத்திர துணியில கடந்து சுத்தம் செய்வதற்கா சும்மா நான் பயான் பண்ணல. அல்லாஹுடைய ரசூலு இந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்தாங்களே, அந்த விஷயத்தை நான் சொல்லித்தரேன். அப்ப நான் எதுக்கு இந்த சப்ஜெக்டை சொல்றேன் அப்படின்னு கேட்டோம்னா, இரண்டு மன்னரை வாசிகள் வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியின் மூலமாக அறிவித்து கொடுக்கிறான். ஆனா நபிகள் நாயகத்துடைய வாகனம் குதிரை இருக்குத களைஞ்சிருச்சு. அப்ப எதுக்குமா நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டோம்னா, வானவர்கள் என்ன பண்றாங்க? லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்கக்கூடிய அந்த மேன்மையான மக்களை பார்த்து சலாம் சலாம், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் சொல்றாங்க. நம்ம காதுல அது விழல்ல, ஆனா நடந்துகிட்டு இருக்குது. இது ஆன்மீக நம்பிக்கை. ஆன்மீக நம்பிக்கையை நம்பித்தான் ஆக வேண்டும். சரிங்களா? இந்த சலாம் சலாம் சொல்லி போட்டு சுபச்சோபனம் சொல்றான் பாருங்க, அது எது வரைக்கும் நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகுகிற வரைக்கும் இந்த சுபச்சோபனம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதாக அந்த ஒத்த சூறாவுல லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக வேண்டி இந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லாஹ்விற்காக வேண்டி பள்ளிவாசல்ல ஒதுங்கணும், ஒதுங்கணும். வீட்டுல நம்ம ஃப்ரீயாத்தனமா இருக்கிறோம், வீட்டுல நாம ஃப்ரீயா தானே இருக்கிறோம், பள்ளிவாசல்ல ஒதுங்கணும். சரிங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. லைலத்துல் கத்ருடைய இரவுல யாரு மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் ஈமானன் அல்லாஹுவை நம்பிய நிலையில் லைலத்துல் கத்ருடைய இரவுல யாரு நின்று வணங்குகிறாரோ, வ இஹ்திசாபன் அல்லாஹ் எனக்கு நற்கூலிகளை தருவான் என்கிற அந்த நம்பிக்கையில அந்த இரவுல நின்று யா நான் வணங்கினேன் தானே, யஷா சலாத்தை முடிச்சோம். மாஷா அல்லாஹ் உத்துலுமா ஊகிய இரண்டு ஹாஃபில்கள் அவங்க அரை ஜுசுவா ஓதுனாங்க. இவங்க அருமையான ஜுசுமா. இன்னைக்கு நைட்டு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு அந்த ஜுசுனுடைய தர்ஜுமா படிச்சு பாருங்க, சூரத்துல் அஹ்ஸாப படிச்சு பாருங்க. சூரத்துல் அஹ்ஸாப், சூரத்துல் அஹ்ஸாப் ஒரு மூமினை அவன் யதார்த்த மூமினா நயவஞ்சக மூமினா என்பதை அந்த ஒத்த சூரா எல்லாத்துக்கும் அடையாளம் காட்டிடும். அந்த வசனம் எப்படி வருது? மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா ஆகதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வமின்ஹும் மை யன்ததிர் வமா பத்தலு. நான் மூமினா மூமின் இல்லையா என்பதை அந்த சூறாவை வச்சு எண்ணெய உரசி டைமண்ட் இருக்கு இல்லையம்மா, உரச உரசத்தை மார்க்கெட்ல மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். இந்த சூறா ஒத்த சூறா போதும் ஒவ்வொரு மூமினையும் ஒவ்வொரு முஸ்லிமையும் உரசி பார்க்க வேண்டிய சூறா. இந்த சூறா எப்ப இறங்குச்சு? நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த புண்ணியவான்களுக்கு மத்தியில அந்த சூறாவை அல்லாஹ் இறக்கி வச்சு, இதுல இந்த இருக்கிறீங்கல்ல, இவ்வளவு நபித்தோழர்கள் இருக்கிறீங்கல்ல, உங்கள நயவஞ்சகன் யாரு, உங்கள ஈமான்தாரி யாரு என்பதை அன்னைக்கு இருந்த புண்ணியவான்களுக்கு மத்தியில் இந்த சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்து, இவனெல்லாம் நயவஞ்சகன், ஒதுங்கு, இவங்களெல்லாம் பரிசுத்தமான மூமின்கள் ஓது. அல்லாஹ் அளவுகோலாட்டு அந்த சூறாவை இறக்கி வச்சான். நாம அந்த சூறாவை வச்சு நம்மளை உரசி பார்த்தோம்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு நாமளே மார்க் போட்டுடலாம். நூத்துக்கு பத்துக்கு தேர்வோமா, நூத்துக்கு ஐம்பதுக்கு தேர்வோமான்னு சொல்லி போட்டு நமக்கு நாமளே என்ன மார்க் போட்டுடலாம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹுவை நம்பிய நிலையில அல்லாஹ் எனக்கு நற்கூலிகளை தருவான் என்கிற அந்த ஆன்மீக நம்பிக்கையில நின்று கொண்டு யாரு வணங்குகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த கடைசி பத்து நாட்களை நின்று வணங்கணுமா, சரிங்களா? இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இதை கேட்டுட்டு போங்க, உட்காருங்க. ஆனா யார் எஞ்சி போறாப்ல? இது ஒரு முக்கியமான ஒரு துவாமா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எந்திரிச்சு போறவங்க போயிடுங்க, எந்திரிச்சு போறவங்க என்ன செஞ்சுங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை போய் வீட்டுல கிடந்து உறங்கிடுங்க. அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்லி தந்த ஒரு முக்கியமான ஒரு துவா. என்ன துவா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட வந்து கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலே, லைலத்துல் கத்ருடைய இரவை நான் அடைந்து விட்டால் அல்லாஹ்விடத்துல என்ன துவா நான் கேட்கணும் சொல்லித்தார். முக்கியமான ஒரு துவா. என்ன துவா? அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட ஆயிஷா சித்திகா கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, லைலத்துல் கத்ருடைய இரவை நான் அடைந்து விட்டால் அந்த இரவுல அல்லாஹ்விடத்துல அதிகமாக நான் என்ன துவா கேட்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷா, நான் ஒரு துவாவை சொல்லி தரேன், அந்த துவாவை நீங்க அல்லாட்ட அதிகமாட்டு கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு இந்த உம்மத்துக்கு அந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன துவாமா? அல்லாஹும்ம இன்னக மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்க மேல கிருபை காட்டட்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இறைவா, இன்னக நிச்சயமாக நீ, அஃபுவுன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃபுவ அடியார்களுடைய பாவங்களை மன்னிப்பதை நீ விரும்புகிறாய். அல்ல, அந்த துவா எப்படி வைக்கிறாங்க பாருங்க. நீ பாவத்தை மன்னிக்க கூடியவனா இருக்கிற, என்னை மன்னிப்பதை நீ விரும்புகிறாய். எப்படி சொல்றாங்க பாருங்க. எனவே ஃபஅஃபு அன்னி, மனிதன் என்கிற அடிப்படையில் நான் தப்பு தவறு செஞ்சிருப்பேன், அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து போடு இறைவா என்பதாக இந்த துவாவை அதிகமாக அல்லாஹ்கிட்ட கேளுங்கம்மான்னு சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப இந்த கடைசி பத்து நாட்கள்ல ஒற்றைப்படை இரவுல இந்த துவாவை நம்ம அதிகமாட்டு கேட்கணுமா, அதிகமாட்டு கேட்கணுமா. என்னுடைய வாழ்நாள் இந்த பாருங்க, நோன்பு ஒண்ணுன்னு சொன்னோம், இருபத்தி ஒண்ணுல வந்து நின்னுட்டோம். நேற்று வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தி ஆறு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தெட்டு, எண்பத்தொன்பது, நூறு, பினிஷ், முடிஞ்சு போச்சு. மறுமையில ரப்புல் ஆலமீனை சந்திக்கும் பொழுது பாவ மூட்டையோடு வந்து சந்திச்சோன்னு வச்சுக்கிடுங்க, சினம் கொல்லுவானா கொல்ல மாட்டானா?
கோபப்படுவானா படமாட்டானா? அப்ப இதே மாதிரியான புனித இரவுகளை நாம் என்ன செய்துக்கிடணும்? பயன்படுத்திக்கிடணும். இதே மாதிரியான புனித இரவுகளை அல்லாஹ் ரசூல் எந்த இரவை சிலாகித்து சொன்னாங்களோ அந்த இரவை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்கிட்ட நாம மன்றாடணும். சரிங்களா? போய்கிட்டே இருக்கிறேன். நாளைக்கு மண்டையை போட்டோம்னா ஜனாசா மிஸ்பாகி ஜனாசா முடிஞ்சு போச்சு. கொண்டு போய் எப்பம்பா புதைக்க போறிய? அவ பொண்டாட்டிக்கு இதா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்களா? அவன் பிள்ளைங்க அனாதையா முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. வீசின கையும் வெறுங்கையும் தான். ஆனா பதிமூணு மீட்டர் துணி இருக்குதா? முடிஞ்சு. அவரை மறைவிடத்தை மறைப்பதற்கு அந்த துணி ஃபினிஷ். அப்ப இதே மாதிரியான நேரங்களை என்ன செய்துக்கிடணும்? பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம செய்த தவறுகளையும் தப்புகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னிப்பானாக. நாளைக்கு மறுமையில சித்திக்கீங்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்களோடு நம்மளுடைய அமர்வை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.